ஹலோ மக்களே, அன்னைக்கு ஒரு நாள் பல்லு விளக்கிட்டே அப்படி நடந்து வந்துட்டு இருந்தேங்க. ரீசெண்டாக பெஞ்ச மழைக்கு வீட்டை சுற்றி ஒரே பில்லா முளைச்சிருக்குங்க. இவ்வளோ பில்லெல்லாம் வீட்டை சுற்றி விட்டா பாம்பு பூச்சி அண்டிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பில்லை பூரா இன்னைக்கு களைக்கொல்லி அடிச்சு காலி பண்ணிடலான்னு முடிவு பண்ணிட்டேங்க. குடுகுடுன்னு வீட்டுக்குள்ள போய் ஸ்ப்ரேயர் எடுத்துட்டு வந்து தேவையான அளவுக்கு களைக்கொல்லி மருந்து ஊத்திட்டு ஒரு குடம் தண்ணியை ஃபுல்லாக அந்த டேங்க்ல ஊத்திட்டேங்க. அப்புறம் என்ன, மருந்தடிக்க ஆரம்பிக்கலாமா? அட டைலாக் ஒரு வழியா சொல்லி முடிச்சிட்டேன். ஆனால் அந்த டேங்க் என்னால் தூக்க முடியலையே. கஷ்டப்பட்டு ஸ்ப்ரேயரை தூக்குனதுக்கு அப்புறமா பில்லு அதிகமாக இருக்க இடமா பார்த்து மருந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. அவ்வளோ நேரம் இல்லாமல் திடீர்னு எனக்கு ஒன்று தோணுச்சுங்க, இவ்வளோ மருந்து அடிக்கிறோமே இந்த பில்லு சாகுமா சாகாதா அப்படிங்கிற ஒரு டவுட் எனக்குள்ள வந்துருச்சு. வழக்கத்தை விட கொஞ்சம் களைக்கொல்லி மருந்து எக்ஸ்ட்ராவே தாங்க போட்டிருந்தோம். அதனால இந்த பில்லு எல்லாமே கண்டிப்பா செத்து போயிடும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்லயே வீட்டுக்கு பின்னாடி போய் பார்த்தா முன்னாடி இருந்ததோட பின்னாடி ஏகப்பட்ட கொடி வளர்ந்து போய் கிடக்குதுங்க. இன்னும் ஒரு ஒரு வாரம் லேட்டா வந்திருந்தோம், எங்க வீட்டுக்கு பின்னாடி ஒரு அமேசான் காடே வளர்ந்து போயிருக்கும் போலங்க. ஒரு வழியா பில்லு இருக்க எல்லா இடத்துலயுமே அடிச்சு ஸ்ப்ரேல இந்த மருந்து பூராத்தையுமே காலி பண்ணிட்டு அப்படியே கை காலெல்லாம் கழுவிட்டு சாப்பிடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். திடீர்னு எங்க அம்மா வந்துட்டு போய் மாட்டெல்லாம் கட்டிட்டு வந்துடுறா அப்படின்ட்டுருச்சுங்க. சரி கையோட அதையும் கட்டிட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டெல்லாம் கட்டினதுக்கு அப்புறமா பக்கத்துல சின்னதா ஒரு நீரோடை இருக்குங்க. அந்த ஓடையில பனைமட்டை ஏகப்பட்டது கிடக்குது. சரி எடுத்துட்டு போனா அடுப்பு காய்ச்சல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கும்பலா பொறுக்கி போட்டு அந்த பனைமட்டை எல்லாத்தையுமே அப்படியே வீட்டுக்கு தூக்கிட்டு போக ஆரம்பிச்சிட்டேங்க. இந்த வீடியோவை எத்தனை பேர் வில்லேஜ் சைட்ல இருந்து பாக்குறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. மட்டை எல்லாத்தையுமே அடுப்பு கிட்ட தூக்கிட்டு வந்து போட்டதுக்கு அப்புறமா இன்னைக்கான வேலையை முடிச்சாச்சு.